சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி நாற்பத்திரண்டாவது வட்டம் சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்திரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்திரண்டாவது வட்ட செயலாளர் ப குமார் தலைமையில் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் J J Ebenezer, R K Nagar கிழக்கு பகுதி செயலாளர் இரா லட்சுமணன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆகியோர் முன்னிலையில் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் R T Sekar M L A கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் திராவிட இயக்க எழுத்தாளர் வே மதிமாறன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிகழ்வில் திமுகவைச் சேர்ந்த பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவங்க பாசிசம்ன்றா இவன் பாயாசம்டா லூசு. பாசிசம்னா தெரியுமா? இப்ப நான் பேசும்போது நீ சொல்ல தெரியுமா? பேசுன்னு சொன்ன பாரு, பேசட்டுமா கேட்டேன்ல, நீ பேசாத நான் போயிட்டு இருப்பேன். நான் சொல்ற கருத்து எதிர் கருத்து இருக்குல்ல, அந்த கருத்தை மதிக்கிறோம். மதிக்காம இருக்கிறது பேரு தான் பாசிசம். நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன்னு வச்சுக்கோ, அது பேரு பாசிசம். ஆனா பாயாசம்ன்றது என்ன? இனிப்பு. அதுக்கே வித்தியாசம் இல்லை. டயலாக் எழுதி கொடுத்த மாதிரி பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். இவன்லாம் நேரா சொன்னா எம்பி நேரா வாயிடுவான் முதலமைச்சரா. நீ வாங்கின கணக்கு முந்நூறு கோடிக்கு பணத்தை கணக்கு காட்டு முதல்ல. இன்னொன்னு சுத்தமான தமிழ், தமிழ் மீடியத்துல படித்த நிர்மி மேஸ் துபேன்னு ஒருத்தர் பிஜேபிக்கு வாதார வக்கீல் வச்சு வாதாட நான் திருட்டு பையன். அவர் தமிழ் பத்தி பேசுவார். எல்லாம் பிஜேபி சொல்லி செட் பண்ணி திமுக நேரம் எதிர்க்க முடியல அப்படின்னு சொல்லி பிஜேபி இவனை இயக்குது. ஆடிட்டு குருமூர்த்தின்னு சோ கோட்டு கூட வந்து வச்சு இயக்குது. சீமான்னு ஒருத்தனை நடிகன் ஒருத்தன் சொன்ன தெரியுமா, அவனை இயக்குறது பிஜேபி தான். நேரத்தையும் எதிர்க்க முடியும். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவனுக்கு கவலை இல்லை. இந்த ஆட்சி இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், நம்ம சமுதாயம் வாழ முடியும். நான் இல்லை நீ இல்லை, நம்ம பேரம்பிள்ளை வாழணும். பெரியார் அண்ணாவோ நம்மளை படிக்கன்னு சொல்லி படிக்க ஸ்கூல் படிக்க வச்சு ஸ்கூல் தந்து விட்டு புஸ்தகம் கொடுத்து பஸ்ஸு கொடுத்து சைக்கிள் கொடுத்து படிக்கலைன்னா நம்ம இந்த அறிவாளா இருக்க முடியாது. அதை தடுக்கிறதுக்கான எல்லா வழியிலும் பண்றான். மோடியின் கைக்கூலியா இருக்கிற இவங்களெல்லாம் நம்ம தெரியும். இவங்களை ஒழிச்சி கட்டுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம சமுதாயத்துக்கும் நம்ம இனத்துக்கும் நாளை எதிர்கால தமிழ்நாட்டிற்கும் ஒரே தலைவராக இருக்கிற மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர் பல்லாண்டு வாழ என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மள கேட்க சொல்றான். என்ன ரொம்ப நாள் இல்லை, டேய் ரசிகர்கள் மத்தவங்க சொல்ல உன் பேச்சை நீயே கேட்க மாட்டேன், நாங்க ஏன்டா கேட்கணும் திருப்பி கேட்கறது ரொம்ப நாள் ஆகாது. தெரிஞ்சு வச்சுக்க. நிறைய பேர் உள்ள இறக்கி விடுறாங்க. இன்னொருத்தர் அவர் சொன்னார், அந்த ஆள் புதுசு புதுசா நிறைய பேர் வராங்க. வந்து என்ன பண்றாங்கன்னா குழப்பம் பண்ணுவது, பொய் சொல்வது. இந்த பெண்கள் மத்தியில் தலைவர் தளபதியின் திட்டங்கள் சிறப்பா செயல்படுது, இதுக்கு எதிராக இல்லாத பொல்லாத சொல்வதற்கு அவதூறு செய்வது பாஜக அவன் கைகூலியா நடிகர்ல கொண்டு வர்றது பா- நல்லா பாருங்க. இவ்வளவு பேசுறாரு அந்த நடிகர், ஒரு வார்த்தை நம்மளுக்கு பணம் கொடுக்க மாட்டான், இந்திய திணிக்கிறான், அதை பத்தி பேசவே மாட்டான். இந்தி திணிப்புன்னு கூட சொல்லல. யாரை கண்டிக்கிறாரு? யாருக்கோ அப்படிங்கிறாப்ல. யாரை கண்டி யாரு யா- மோடி என்ன மோடின்னு மோடின்னு பேரை சொல்றதுக்கே மூத்திரம் போயிடுவார் போல தெரியுது. மோடிங்கிற பேரை கூட சொல்றது இல்ல. இந்தி திணிப்பு செய்யறாங்கன்னா மொழி திணிப்பு கூடாது, மொழி பத்தி செய்கிற யாராக இருந்தாலும் உடனே யாருங்க யாரா இருந்தாலும் அது அது யாருங்க யாருக்கோ அப்படின்னு தான் பேசுறாரு தவிர வடிவேல் மாதிரி வரல. அப்புறம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுறாங்க. கெட் அவுட்னு நம்ம எப்படி போட்டோம்? நம்மாளு நம்ம இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அடிச்சு அவருக்கு இணையா தைரியசாலி இந்தியாவிலே கிடையாது. அவர் இந்தியா முழுக்க ரவுண்டு கட்டி பார்த்தானுங்க. அவனுங்க எல்லாரும் என்ன பண்ணாரு? ஒரு ஆள் அடிச்சு துவம்சம் பண்ணி மேல ஏறி வந்தாரு. இன்னைக்கு என்ன பண்ணாரு? அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார், கெட் அவுட் மோடின்னு சொன்னாரு. தமிழ்நாடே கெட் அவுட் மோடின்னு சொன்னதுனால இந்த நடிகர் என்ன பண்றாரு? மோடியை கட் பண்ணிட்டு கெட் அவுட்னு சொல்றாரு. உடனே அங்க இருந்து மோடி கேக்குறாப்ல, கெட் அவுட் யார சொன்ன, பி கேர்ஃபுல் என்ன சொன்னங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, கெட் அவுட் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. இது மாதிரியான கோமாளிகள் சுத்தி வளைச்சி நம்மள பல்வேறு விஷயங்கள்ல ஏமாத்த பாக்குறார்கள்.